கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் பதினெட்டு வருட நம்பிக்கையும் நன்மதிப்பையும் பெற்ற ஸ்ரீகிருஷ்ணா ஃபவுண்டேஷனின் மற்றொரு புதிய உதயமாக பாரதி நகரில் வீட்டு manaigal விற்பனைக்கு. புத்தேரி தங்கம் நகர் அருகில் நமது வீட்டு மனை அமைந்துள்ளது. அரசு அங்கீகாரம் பெற்ற டிடிசிபி அப்ரூவல் வீட்டு manaigal. டிடிசிபி அப்ரூவல் நம்பர் ஐம்பது பார் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நமது மனைப்பிரிவுக்கு அருகாமையில் சுதா சுந்தர் மருத்துவமனை, அரசு பள்ளி, ஐஓபி பேங்க் அமைந்துள்ளது. நமது மனை பல்வேறு குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. சிறுவர் பூங்கா, சோலார் பேனல் மற்றும் முப்பத்தி மூன்று அடி அகல தார் சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. வங்கி கடன் வசதியும் செய்து தருகிறோம். இத்தனை வசதிகள் கொண்ட நம் மனை பிரிவுகள் வாஸ்து சாஸ்திரப்படி அமைக்கப்பட்டுள்ளது. நமது மனையை பார்வையிட இலவச வாகன வசதியும் செய்து தருகிறோம். உங்கள் கனவு இல்லத்தை நிஜமாக்கிட ஸ்ரீகிருஷ்ணா ஃபவுண்டேஷனின் பாரதி நகருக்கு இன்றே வருகை தாருங்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஃபவுண்டேஷன், நாற்பத்தி மூன்று ஏ ராஜபாதை, சிவன் கோவில் அருகில், வடசேரி, நாகர்கோவில் ஒன்று. மொபைல் நம்பர் எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று எட்டு மற்றும் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஐந்து ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்பது.